அப்ப இருபத்தஞ்சு வருஷமா ஃபாஸ்ட்ராக்கோட கஸ்டமரா இருக்கேன்னு நானும் பெருமையா சொல்லிக்கலாம். Download Fastrack taxi.
சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை இன்றும் சவரனுக்கு ஆயிரத்து நானூற்று எண்பத்தி ஐந்து ரூபாய் உயர்ந்துள்ளது. கடந்த வார இறுதி முதல் தங்கத்தின் விலை தொடர்ந்து குறைந்து வந்த நிலையில் புதன்கிழமை சவரனுக்கு ஆயிரத்து நானூற்று எண்பது ரூபாயும் வியாழக்கிழமை ஆயிரத்து இருநூறு ரூபாயும் தடாலடியாக அதிகரித்தது. இந்த நிலையில் வெள்ளிக்கிழமை காலை சவரனுக்கு ஆயிரத்து நானூற்று எண்பத்தி ஐந்து ரூபாய் மீண்டும் உயர்ந்திருப்பதால் மக்கள் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். ஒரு கிராம் எட்டாயிரத்து எழுநூற்றி நாற்பத்தி ஐந்து ரூபாய்க்கும் ஒரு சவரன் அறுபத்தி ஒன்பதாயிரத்து தொள்ளாயிரத்து அறுபது ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்படுகிறது. தங்கம் விலை கடந்த ஏப்ரல் நான்காம் தேதி முதல் குறைந்து கொண்டே வந்தது. இதனால் மக்கள் கொஞ்சம் நிம்மதி அடைந்தனர். மேலும் குறையுமா என்ற ஒரு எதிர்பார்ப்பு எழுந்தபோது எதிர்மாறாக மூன்று நாட்களில் நான்காயிரத்து நூற்றி அறுபத்தி ஐந்து ரூபாய் உயர்ந்திருப்பது மக்களுக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. இதற்கான காரணம் என்ன என்பதையும் பார்க்கலாம். கடந்த ஏப்ரல் இரண்டாம் தேதியன்று பல நாடுகள் மீதும் ரெசிப்ரோக்கல் டாரிஃப்ஸை அமெரிக்க அதிபர் donald trump அறிவித்தார். இது உலக பொருளாதாரத்தில் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியது. இந்த நிலையில்தான் சீனா தவிர மற்ற நாடுகளுக்கான ரெசிப்ரோக்கல் டாரிஃப்ஸை தொண்ணூறு நாட்களுக்கு நிறுத்தி வைப்பதாக ட்ரம்ப் அறிவித்திருக்கிறார். பெரும்பாலும் பொருளாதார நெருக்கடி அல்லது மார்க்கெட் கன்ஃபியூஷன் இருக்கும்போதுதான் முதலீட்டாளர்கள் தங்கத்தை பாதுகாப்பான முதலீடாக கருதி அதன் மீது முதலீடு செய்வதால் தங்கத்தின் விலை உயரும். ஆனால் இந்த முறை மாறாக ட்ரம்ப் வரி விதிப்புக்கு பிறகு தங்கத்தின் விலை சரிந்து மீண்டும் உயர்ந்திருக்கிறது. இதற்கு என்ன காரணம் என்றால், ட்ரம்பின் வர்த்தக வரி விதிப்பின் காரணமாக உலக பொருளாதாரமே குழப்பத்தில் இருக்கிறது. அதனால்தான் தங்கம் விலை இறங்கி தற்போது ஏறி உள்ளது. தங்கம் ஒரு நிலையான முதலீடு. இதனால் மக்கள் மத்தியில் தங்கத்திற்கு அதிக தேவை இருக்கிறது. தற்போது ஷேர் மார்க்கெட் வீழ்ச்சியை சந்தித்தாலும் தங்கத்தின் விலையானது மீண்டும் உயர்வை எட்டியிருக்கிறது. இந்த தங்கம் விலை உயர்வு தொடர்பாக சென்னை பல்கலைக்கழகத்தின் பொருளியல் துறையின் முன்னாள் தலைவர் பேராசிரியர் ஜோதி சிவஞானம் தனியார் ஊடகத்திற்கு பேட்டி கொடுத்திருக்கிறார். அவர் என்ன சொல்லியிருக்கிறார் என்றால், ட்ரம்பின் வரி விதிப்பு காரணமாக அடுத்த சில ஆண்டுகளில் தங்கத்தின் விலை முப்பத்தி எட்டு சதவிகிதம் வீழ்ச்சியை சந்திக்கும் என்று அமெரிக்காவை தளமாக கொண்டு இயங்கக்கூடிய மார்னிங் ஸ்டார் என்ற ஒரு நிறுவனத்தைச் சேர்ந்த ஆய்வாளர் கணித்திருந்தார். ஆனால் இது நடக்கவே வாய்ப்பில்லை என்று சொல்லியிருக்கிறார் அவர். வெறும் அமெரிக்காவின் வரி விதிப்பினால் மட்டும் தங்கத்தின் விலையில் மாற்றங்கள் ஏற்படுவது கிடையாது. சமீப காலமாகவே தங்கத்தின் விலை ஏறி இறங்குவதற்கு முக்கிய காரணமாக இருப்பது என்பது அந்தந்த நாடுகளின் மத்திய வங்கிகள் முன்னெப்போதும் இல்லாத அளவிற்கு தங்கத்தை கொள்முதல் செய்வதுதான். தங்கம் ஒரு நிலையான மற்றும் அனைத்து நாடுகளுக்கும் பொதுவான ஒரு முதலீடு என்பதாலும், அது வர்த்தக பரிவர்த்தனை செய்ய ஏதுவாக இருக்கும் என்பதாலும் உலக நாடுகளின் மத்திய வங்கிகள் தங்கத்தை அதிகம் சார்ந்துள்ளன. உலக தங்க கவுன்சில் வெளியிட்ட தகவலின்படி உலகளவில் சுமார் இருபது பர்சன்டேஜ் தங்கத்தை மத்திய வங்கிகள் வாங்குகின்றன. தங்கத்தை வாங்கும் துறைகளில் மூன்றாம் இடத்தில் மத்திய வங்கிகளே உள்ளன. அதிக அளவிலான தேவை காரணமாக தங்கத்தின் விலை அதிகரிக்குமே தவிர குறைய வாய்ப்புகளே இல்லை. எப்போதும் ஏறிக்கொண்டேதான் இருக்கும். எப்போதும் ஏறிக்கொண்டே இருக்கக்கூடிய அதன் விலை மற்றும் அந்த நிலைத்தன்மை காரணமாக இந்தியாவை போல மற்ற நாடுகளிலும் நிறுவனங்கள் மற்றும் வங்கிகளையும் தாண்டி பொதுமக்களும் தங்கத்தில் முதலீடு செய்வதில் அதிக ஆர்வம் காட்ட தொடங்கி இருக்கிறார்கள். இதுவும் தங்கத்தின் விலை உயர்வதற்கு முக்கிய காரணியாக இருக்கிறது. இது இல்லாமல் பணவீக்கம், அந்த பொருளாதார நிச்சயமற்ற தன்மை, புவிசார் அரசியல் பதற்றங்கள் போன்றவையும் சேர்ந்து தங்கத்தின் விலையை நிர்ணயிப்பதில் முக்கிய பங்கு வகிக்கிறது. தங்கத்திற்கான தேவை குறைந்தால் மட்டுமே அதன் விலையிலும் குறிப்பிடத்தக்க அளவில் சரிவு ஏற்படும். மற்றபடி தங்கத்தின் விலையில் அவ்வப்போது சரிவு இருந்தாலும் அதன் மதிப்பு என்பது மேல் நோக்கி உயர்ந்து கொண்டேதான் போகும் என கூறியிருக்கிறார் அவர். சர்வதேச சந்தையில் இப்போது தங்கம் விலை தாறுமாறாக உயர்ந்து புதிய உச்சத்தை தொட்டுவிட்டது. வியாழக்கிழமை சர்வதேச மார்க்கெட்டில் தங்கம் விலை குறித்த ஒரு தகவல் வெளியானது. ஒரே நாளில் தங்கம் விலை சுமார் மூன்று சதவிகிதம் உயர்ந்து இதுவரை இல்லாத அளவுக்கு உச்சத்தை தொட்டுள்ளது. டாலர் மதிப்பு தொடர்ந்து வருவதும் அமெரிக்கா சீனா இடையேயான வர்த்தக போர் அடுத்த கட்டத்திற்கு சென்றிருப்பதும் தான் இதற்கு முக்கிய காரணம். இது போன்ற குழப்பங்கள் அதிகரித்து வருவதால் முதலீட்டாளர்கள் பாதுகாப்பான முதலீடாக கருதி தங்கத்தில் மட்டுமே தொடர்ந்து முதலீடு செய்கிறார்கள். ஏற்கனவே சொன்னது போல அமெரிக்கா சீனா இடையே அதிகரித்திருக்கக்கூடிய அந்த வர்த்தக போர், அமெரிக்காவும் சீனாவும் சர்வதேச அளவில் இரு பெரும் பொருளாதாரமாக இருக்கிறது. அப்படி இருக்கும்போது சீனா மீது ட்ரம்ப் அதிக அளவிலான வரியை அறிவித்திருக்கிறார். அதாவது மற்ற நாடுகள் மீதான வரியை தொண்ணூறு நாட்கள் நிறுத்தி வைத்த ட்ரம்ப் சீனா மீதான வரியை மட்டும் நூத்தி நான்கு சதவிகிதத்திலிருந்து நூத்தி இருபத்தி ஐந்து சதவிகிதமாக உயர்த்தினார். அமெரிக்கா சீனா இடையே பெரிய அளவில் வர்த்தகம் இருக்கும் சூழலில் இது இரண்டு நாடுகளையும் பாதிக்கும், அவர்களை சார்ந்திருக்கும் மற்ற நாடுகளையும் பாதிக்கும். இதன் காரணமாகவே சர்வதேச மார்க்கெட்டில் தங்கம் விலை புதிய உச்சத்திற்கு போயிருக்கிறது. இது தொடர்பாக பொருளாதார வல்லுநர் நிக்கோஸ் என்ன சொல்லியிருக்கிறார் என்றால், பாதுகாப்பான புகலிடமாக தங்கத்தை கருதியே முதலீட்டாளர்கள் அதில் முதலீடு செய்ய ஆரம்பித்திருக்கிறார்கள். இதனால் தங்கம் விலை புதிய உச்சத்தை தொட்டுள்ளது. வர்த்தக பதற்றங்கள் தங்கம் விலை அதிகரிக்க காரணமாக இருக்கிறது. மேலும் ஒருவேளை டாலரை வலுப்படுத்தவும் பணவீக்கத்தை குறைக்கவும் அமெரிக்க பெடரல் வங்கி வட்டி விகிதத்தை குறைத்தால் தங்கம் விலை மேலும் அதிகரிக்கவே செய்யும் என கூறியிருக்கிறார் அவர். இப்போது அமெரிக்க பொருளாதாரத்தை கருத்தில் கொண்டு அந்த நாட்டு மத்திய வங்கி வட்டி விகிதத்தை குறைக்க வாய்ப்பு இருக்கிறது.
ஜூன் மாதம் கூட்டத்தில் மீண்டும் குறைக்கப்படலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து இந்த ஆண்டு இறுதியில் வட்டியை ஒரு சதவிகிதம் வரை குறைக்க வாய்ப்பு இருப்பதாக வல்லுநர்கள் எதிர்பார்க்கிறார்கள். ஒருவேளை அப்படி அமெரிக்க மத்திய வங்கி வட்டி விகிதத்தை குறைத்தால் தங்கம் விலை பட்டென உயரத் தொடங்கிவிடும். அதே நேரம் தற்போது டாலர் மதிப்பும் தொடர்ச்சியாக சரிந்து வருகிறது. டாலர் மதிப்பு சுமார் ஒரு சதவிகிதம் வரை குறைந்துள்ளதால் மற்ற நாடுகள் தங்கத்தை வாங்க குறைந்த பணத்தையே செலவிட வேண்டியிருக்கிறது. இதனால்தான் சர்வதேச மார்க்கெட்டில் தங்கம் விலை அமெரிக்கா அளவுக்கு உயரவில்லை.
அப்போ இருபத்தஞ்சி வருஷமாக ஃபாஸ்ட்ராக்கோட கஸ்டமராக இருக்கேன்னு நானும் பெருமையாக சொல்லிக்கலாம். Download Fastrack taxi.